புது கலெக்ஷனாக இருக்குது, நல்லா இருக்குது.
ப்ரைஸ் அஃபோர்டபுளாக தான் இருக்குது இங்கே.
கஸ்டமர் சர்வீஸ்லாம் நல்லா இருக்குங்க. எல்லாமே பிடிச்சிருக்கு எனக்கு.
Velavan Stores, Usman Road, TNagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
நான் என்ன பேசுறேனோ அந்த கருத்தை கூர்ந்து கவனித்து உள்வாங்கி என் பிள்ளைகள் ஆர்ப்பரிப்பார்கள், கையொலி எழுப்புவார்கள். ஆனா அங்க அப்படி இல்லை, தொடக்கத்திலிருந்து கத்து தான். அவன் என்ன கத்துறான், இவர் என்ன கத்துறாரு, எந்த அளவும் நமக்கு புரியாது. என்ன சொல்றான்? இல்ல தம்பிக்கு ஒன்று, அவன் என்ன சொல்றான்? காற்றடிக்கும் போதுதான் பதறு எது மணி எது என்று தெரியுங்கிறான். இப்ப எனக்கிட்ட இருக்கிறது வெறும் மணி. யாருக்கு நான் என்ன பேசுறேனோ அந்த கருத்தை கூர்ந்து கவனித்து உள்வாங்கி என் பிள்ளைகள் ஆர்ப்பரிப்பார்கள், கையொலி எழுப்புவார்கள். ஆனா அங்க அப்படி இல்லை, தொடக்கத்திலிருந்து கத்து தான். அவன் என்ன கத்துறான், இவர் என்ன கத்துறாரு, எந்த அளவும் நமக்கு புரியாது. அதை விடுவோம், அதை விடுவோம். இது ரொம்ப முக்கியமான நாள், அதை விடுவோம். என்ன நான் 1.5 மணி நேரம் பேசுவேன், அதை விட்டுருவான். இந்த ஓரச்செய்ய தலைச்செய்ய ஆக்கிடுவான். ஏன்னா அவங்க ஒரு பதறு, அவங்க ஒரு பதறு. நம்முடைய பாட்டன்கள், நம்முடைய தாத்தாக்கள் இந்த மாநிலம் பிரிக்கப்படுவது எப்போ? 1956 அந்த அப்பதான் மாநிலம் பிரிக்கப்படுது. ஆனா 1921க்கும் 21ல இறந்து போகிறான் ஒருவன், இறந்துடுறான். அவன் வந்தே மாதரம் என்போம், எங்கள் மாநில தாயை வணங்குதும் என்போங்கிறான். அப்ப பிரிக்கல, பிரிப்பான்னு எவனு நினைக்கல, ஒருத்தன் பாடினா சொல்லல. சொல்லடி சிவசக்தி, என்னை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய். நிலச்சுமை என வாழ்க அருள்வியம், நிலச்சுமை பூமிக்கு பாரமா வாழ்வதற்கு எனக்கு வரம் தந்து விடுவாயா?
எப்படி சொல்றான் பாருங்க. வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே. மாநிலமே பிரிக்கல, இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கு எனக்கு வல்லமை தான் என்று அவன் மனதுக்குள் பிரிச்சு போயிட்டான். அவன்தான் மகாகவி நம் பாட்டன் பெரும்பாவலன் பாரதி. அந்த பாட்டே அதுக்கு பின்னாடி வந்த எழுச்சி புரட்சி பாவலர் நம்முடைய தாத்தா, இவங்க எல்லாருமே உலகம் தழுவி ஆறத் தழுவி நேசிச்சு நேசிச்சு பாடியிருக்கான். அதுக்கு முன்னவர்களை விடு, வள்ளுவன், கம்பன், கபிலன், இளங்கோ, அதை விடு. புரட்சி பாவலர் பாடுறாரு பாரதிதாசன், பாரடா உன் மானுட பரப்பைங்கிறான். இந்த மானுட சமுத்திரம் நான் என்று கூவடாங்கிறான். உலகம் முழுமைக்கு நமதுங்கிறான். தமிழனை போல் இப்படி உலகத்தை பேரன்பு கொண்டு ஆறத்தழுவி அனைத்து நேசித்து நின்ற ஒரு சமூகம் உலகிலே கிடையாது. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று உறவு சங்கு ஊதியவன் தமிழன். உலகம் ஒன்று, அதில் உறையும் மானுடர் எல்லாம் ஒரே குலம் என்று ஓங்கி உலகிற்கு சொன்னவன் தமிழன். ஆனால் இன்றைக்கு இனவெறியர்கள், மொழி வெறியர்கள், பிரிவினைவாதிகள் இன்று வெற்றுப்பழியை சுமந்து கொண்டு குனிந்து நிற்கிறார். நாம் பேசுவதெல்லாம் என் பிள்ளைகளே இன உரிமை, தமிழ் தேசிய பேரினத்தின் இறையாண்மை. நாம் பேசுவது இன உரிமை அரசியல், இன பிரிவல்ல, இன வெறுப்பு அரசியல் அல்ல. நாம் பேசுவது தமிழ் தேசிய இனத்தின் இறையாண்மையை பேசுகிறோம். அதை கேட்கிறோம். இறை என்றால் அரசு, ஆண்மை என்றால் ஆளுமை கொண்ட ஒரு அரசு. என் இனத்தின் இறையாண்மை அது இல்லை என்றால் இந்த அரசு அமைந்து அதிகாரம் வந்து என்னத்துக்கு? விளைஞ்ச நெல்லை வீதியில் முளைக்க போட்டு ஆந்திராவில் போய் நெல் வாங்கிட்டு வர அந்த அயோக்கிய பயல்களை எதை வச்சு அடிக்கலாம்? ஏ, பச்சை மட்டை கூட கௌரவமாக இருக்கும்டா, பச்சை மட்டை கூட கௌரவமாக இருக்கும். இவங்களை கருக்கு மட்டை வச்சு தான் அடிக்கணும், கருக்கு மட்டை. அதுக்காக பயந்துக்கிட்டு பனை மரத்தை பூரா அடிச்சுக்கிட்டு இருக்கான். வந்தால் வெட்டி அடிச்சிருவான் அடிச்சிருவான், அடித்தாலும் அடிச்சிருவானோன்ட்டு பயந்து பனையை பூரா வெட்டிக்கிட்டு இருக்கான்.
ஒரு சட்டம் வருது, பனை மரத்தை வெட்டாத, வெட்டக்கூடாது. நம்ம தொடர்ச்சியாக பேசுறதுக்கு வழி இல்லை. பனை மரத்தை பாதுகாக்கணும், அது நீர் வளத்தை உறிஞ்சி பாதுகாக்கும், மண்ணை வளப்படுத்தும். எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குண்ணே, நம்ம தான் பேசியிருக்கோம். சரி, அப்புறம் பார்த்தா ஐயா ஸ்டாலின் கூட்டம் போட வர்றாருன்னு 50 பனை மரத்தை வெட்டி சாய்க்கிறாங்க. அங்கிருந்து அண்ணன் பாருங்க அந்த அக்கிரமத்தை எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், இரு மொத்தமாக போட்டு ஒரு இடத்துல கொளுத்தி விட்டுருவோம். அதுக்கு தான் 26 தேர்தலில் மொத்தமாக வச்சு கொளுத்தி விட வேண்டியதான். இவங்க நிலத்துல குப்பையை போடுற மாதிரியே நினச்சிக்கிட்டு இருக்காங்க, நெருப்பு மேலே குப்பையை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அது எல்லாவற்றையும் கொளுத்தி சாம்பலாக்கும்னு தெரியாம. தமிழர்கள் யார்? அறிந்த அனைத்தையும் அறியச் செய்தவன் தமிழன்கிறான். தமிழன் தான் அறிந்த அனைத்தையும் அறியச் செய்தவன், வையத்தார் அனைவருக்கும் அறியச் செய்தவன் தமிழன். செறிந்து காணும் கலையும் பொருளும் சிறந்த செயலும் அறமும் புரிந்து நிறைந்த இன்ப வாழ்வை காண நிகழ்த்தி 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 முன்னர் அறியச் செய்தவன் தமிழன். காற்றும் கனல் காற்று கனல் மண் புனலும் வானும்.